இந்த வீடியோனுடைய தலைப்பை பார்த்தா, ஆலயமா கள்ளர் குகையா அப்படின்னு சொன்னால் இது எப்படி? அதாவது இயேசு கிறிஸ்து தேவாலயத்தில் நடக்கிற சில காரியங்களை பார்த்து அவர் என்ன சொல்கிறாருன்னா, என் வீடு ஜெப வீடுன்னு எழுதப்பட்டிருக்கிறதுன்னு சொல்லியிருக்கே, நீங்கள் இதை கள்ளர் குகையாக்கிட்டீங்களேன்னு சொல்லி வேதனைப்படுகிறார். அங்கே இருக்கிற அந்த அவங்க விற்கிறதெல்லாம் அவர் வந்து எல்லாத்தையும் எடுத்து கெடுத்து போட்டு எல்லாத்தையும் கோயிலை தள்ளி விட்டு அவர் உண்மையிலேயே அன்றைக்குத்தான் அந்த பக்தி வைராக்கியத்தினால அவர் கோவப்படுறார். எப்படின்னு சொன்னால், இயேசு கிறிஸ்து எருசலேமை நோக்கி போய்கிட்டு இருக்கிறாரு. அப்போது எருசலேமை நோக்கி போகும்போது அந்த எருசலேம் தேவாலயத்தை, எருசலேம் நகரத்தை பார்த்து கண்ணீர் விட்டாருன்னு லூக்கா 19வது அதிகாரத்தில் எழுதியிருக்கிறது. எருசலேமை பார்த்து அவர் கண்ணீர் விட்டாராம். இந்த நாளிலும் உனக்கேற்ற சமாதானத்துக்கேற்றவைகளை நீ செய்யாமல் இப்படி உன் கண் மறைக்கப்பட்டிருக்கிறதே, எல்லாரும் அழிந்து போக போகிறாங்களே. அவர் சொல்லுவார்ல, இந்த கல்லின் மேல் ஒரு கல் இல்லாதபடி இது இதாகிரும்னு சொல்கிறார்ல, அப்படி அது அழிந்து போகுன்றதை நினச்சிட்டு வேதனைப்பட்டு அவர் சொல்கிறார். எருசலேம் நகரத்தின் அழிவை குறித்து அவர் வேதனைப்படுறார். இந்த ஜனங்கள் மனம் திரும்பலையே, இப்படி இருக்கிறாங்களேன்னு சொல்லி. அப்போ அவர் தேவாலயத்துக்குள்ளே நுழைஞ்சு போகும்போது புறா விற்கிறவங்க புறா விற்கிறாங்க, காசுக்காரவங்க உட்காந்துருக்காங்க. இது எல்லாமே என்னன்னா பிஸ்னஸ், அதாவது வியாபாரம். ஏன் வியாபாரம் பண்ணாங்க? ஏன்னா அங்கே இருக்கிறவங்க பலி செலுத்த வருவாங்க, புறா கொஞ்சம் வாங்குவாங்க, பலி செலுத்துவாங்க. அங்கே பக்கத்தில் அவன் ஆடு விற்றுக்கிட்டு இருந்தான்னா ஒரு வேளை ஆடு இந்த மாதிரி பலி செலுத்தணும், ஏதோ காணிக்கையாக கொடுக்கணும்னு நினச்சா அதை வாங்குவாங்க. இதற்காக வாசலில் வந்து நிற்கிறாங்க. பிரியமானவர்களே, அன்றைக்கு இயேசு கிறிஸ்து உள்ள நுழையும் போது அந்த உட்கார்ந்துருக்கிற விற்றவர்களையும் கொள்பவர்களையும் வாங்குறவங்களையும் விற்கிறவங்களையும் பார்த்து அவர் வந்து அந்த இது இப்படி பண்ணக்கூடாதே, தேவாலயத்தில் வந்து நீங்கள் இந்த மாதிரி பண்ணுறீங்களே அப்படின்னு சொல்லி, இதை ஏன் கள்ளர் குகையாக்குனீங்க? என் பிதாவினுடைய வீடு ஜெப வீடுன்னு எழுதியிருக்கே, ஏன் இதை கள்ளர் குகையாக்குறாங்கன்னா, தேவாலயத்தில் எல்லாம் ஜெபிக்க தான் வருவாங்க, ஆண்டவரோட சத்தத்தை கேட்க தான் வருவாங்க. அப்போ இங்கே ஏன் கொண்டு வந்து நீங்கள் விற்கிறீங்க வாங்குறீங்க அப்படின்னு கள்ளர் குகைன்னு ஏன் சொல்கிறாரு தெரியுமா? கள்ளங்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, பணத்தை குகையில் போய் பங்கு போட்டுக்கிடுவாங்க. அதாவது கள்ளனுக்கு ஆசை என்னன்னா பணம். அவன் திருடுறதே பணத்துக்கு தானே. அப்போ என்ன செய்வான், குகையில் போய் திருடின பணத்தையெல்லாம் போய் உள்ளே ஒளிஞ்சு இருந்துட்டு என்ன பண்ணுவான், திருடன் பணம் எவ்வளோ இருக்குன்னு சொல்லி கணக்கு பார்ப்பான்.
ரெண்டு திருடன் சேர்ந்து போனான்னா ரெண்டு பேரும் கணக்கு பார்த்து பங்கிட்டுக்கிடுவான். அப்போது இங்கே விற்கிறவங்கள பார்த்துட்டு சொல்கிறாரு, கள்ளர் குகை ஆக்கிட்டேயே ஏன் இப்படி பண்ணுறீங்கன்னு சொல்லி அந்த விற்கிற அந்த விரித்து வச்சிருக்கிற இடம் அது இது எல்லாத்தையும் தூக்கி கவுத்தி அடித்து அவர் கோவப்படுறார், பக்தி வைராக்கியம் பாராட்டுறார். ஆனால் இன்றைக்கு அநேக சர்ச்சில் பிரியமானவர்களே நடக்கத்தான் செய்யுது. ஒவ்வொரு ஆலயங்கள்லையும் ஒரு அறையில் ஒரு ஸ்தலத்தில் ஒரு இடத்துல கேலண்டர் விற்கிறாங்க, புக்கு விற்கிறாங்க, பைபிள் விற்கிறாங்க, கீ செயின் விற்கிறாங்க, எல்லாமே. அது மட்டும் இல்லை, சாப்பாடு கேன்டீனே இருக்குது, கேன்டீனே இருக்குது. சர்ச்சுக்குள்ளே கேன்டீன் இருக்குது. உள்ளே நுழையும் போது, ஏன்னா 2-3 சர்வீஸ் நடக்குதுல்ல, அதனால என்ன சொல்கிறாங்கன்னா, ஃபஸ்ட்டு சர்வீஸ்க்கு வந்தவங்க வீட்டில் போய் டயர்டாக வேண்டாம், இங்கேயே சாப்பிட்டுட்டு போயிடட்டும். சரி, அடுத்த சர்வீஸ்க்கு வர்றவங்க சரி ஐயோ லேட்டாக வர்றோமே, சரி இங்கே சாப்பிட்டுட்டு நம்ம அப்படியே சர்வீஸ் அட்டன் பண்ணுவோம், கொஞ்சம் சீக்கிரமாக போயிட்டு ரெண்டு சாப்பிட்டுட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லி ஏதோ அவங்க வரும்படியாய் பலவிதமான உணவுப் பொருட்கள், டீ, காஃபி, பிஸ்கட், கேக் எல்லாமே விற்கிது. ஒருவேளை இன்றைக்கு நம்ம ஆண்டவர் ஒவ்வொரு தேவாலயத்து இப்படிப்பட்ட தேவாலயத்துக்குள்ள நுழைந்தார், அவர் என்ன சொல்லுவார்? என்ன சொல்லுவார்? பரவாயில்லன்னு சொல்லுவாரா? இது தவறு இல்லைன்னு நினச்சி தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு, என் பிதாவினுடைய வீட்டை ஜெப வீடுன்னு எழுதியிருக்கிறத ஏன்பா கள்ளர் குகையாக்குனீங்கன்னு. ஆனால் ஒவ்வொரு நாளும் அங்கே ஒவ்வொரு வாரமும் பிஸ்னஸ் நடக்கத்தான் செய்யுது. இயேசு கிறிஸ்து ஒருவேளை அவர் வந்தார்னா இதை பார்த்து என்ன சொல்லுவார் எனக்கு தெரியல. நிச்சயமாக அவர் இதை ஏற்றுக்கொள்ள மாட்டார். ஆனாலும் நடக்குது. நாம் ப்ரேயர் பண்ணுவோம், சரியா? அப்போது இயேசு கிறிஸ்து பிதாவினுடைய வீட்டை குறித்து பக்தி வைராக்கியம் பாராட்டுகிறார். அங்கே என்ன நடக்கணும்? ப்ரேயர் தான் நடக்கணும், ஜெபந்தான் நடக்கணும், ஆராதனை தான் நடக்கணும்னு சொல்லி அவர் விரும்புகிறாரு. இது எல்லாமே அவங்க கொண்டு வந்து விற்கிற தூரத்தில் இருக்கிறவங்க வேண்டான்னு நினைக்கிறவங்க கூட அங்கே வந்து இது பண்ணுவாங்கல்ல. இப்போது ஆர்சி சர்ச்சுக்கு போனால் அங்கே மெழுகுவர்த்தி விற்கும், அங்கேயே வாங்கி அங்கேயே பொருத்துவாங்க இல்லையா? ஆனால் வெளியே கடை இருக்கும், வெளியில் கடை நிறைகள் இருக்கும். அதுக்கு வெளியில் இருந்தால் பிரச்சனை இல்லை. தேவாலயத்துக்கு உள்ளேயே, தேவாலயம் வாசல்ல இருக்கிறதே தப்பு. ஆனால் தேவாலயத்துக்கு உள்ளேயே இருக்குது. ஏன்னா இப்போ பெரிய இருக்குது, கீழே மாடி ஃப்ளோரு அந்த மாதிரியெல்லாம் போகிறதுனால இருக்குல்ல. நாம் எதையும் சொல்ல முடியாது, நம்ம அதுக்கு நம்ம பேசுகிறதுக்கு நமக்கு தகுதி இல்லை. ஆனாலும் எனக்கு மனசில் ஒரு பாரம் இருக்கும், ஆண்டவர் இப்படி சொல்லியிருக்கிறாரே, ஆனாலும் இங்கெல்லாம் இப்படி நடக்குதே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாரம் இருக்கும்.
இயேசு கிறிஸ்து அந்த ஆலயத்தை குறித்த ஒரு பக்தி வைராக்கியம் பாராட்டினார். ஆம் பிரியமானவர்களே, பரிசுத்தமான தேவன் இருக்கிறார். நம்ம தான் அவருடைய ஆலயம், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனாலும் ஒன்று கூடி நம்ம எங்க என் நாமத்தின் நிமித்தம் எங்க இருவர் மூவர் ஒன்று கூடுகிறீர்களோ அங்கே நான் உங்கள் மத்தியில் இருப்பேன் என்று சொன்ன தேவன் ஒவ்வொரு சண்டே ஒவ்வொரு கூடுகையிலையும், சண்டே மட்டும் இல்லை, ஒவ்வொரு எந்த நாள் அங்கே தேவனுடைய சபைகளில் மக்கள் கூடுறாங்களோ அங்கே தேவனுடைய பிரசன்னம் வந்துடும். ஹல்லேலூயா. அதுதான் தேவாலயம். நம்ம வீட்டில் இருந்தால் கூட சில நேரம் தூங்கிடுவோம். ஆனால் அங்கே போனால் தேவ ஆவியானவர்னால் நடத்தப்பட்டு நல்லா நம்ம ஆராதனை செய்வோம், நல்லா நம்ம கர்த்தருடைய சத்தம் கேட்போம். ஜெப வீடு, ஜெபிக்கிற வீடு, ஆண்டவர் பிதா தங்குற இடம் அது, ஆவியானவர் உலாவுகின்ற இடம். அந்த பயபக்தியோடு நாம் தேவனுடைய ஆலயத்துக்கு நாம் கடந்து போவோமா? God bless you.